நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads ஒரு அஞ்சு மணிலேருந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவான வீடியோ வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நாமளும் அப்லோட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா சரியான தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமது MD சார்பில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு மனு தாக்கல் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து ஜாமீன் வேண்டியும், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ஏ ப்ளஸ் ரூமு வேண்டியும் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த ஜாமீன் கோரிய மனு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க போலீஸ். அதால் வந்து தற்போதைக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதேமாதிரி அந்த ஏ ப்ளஸ் ரூமை வந்து அவர் MD வந்து சார்பில் வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. இதால் இது தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் இந்த ரெண்டு மனுவும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து தவறாக வீடியோ வந்து போட்டுட்ருக்காங்க. நானும் மன்னிப்பு கோருகிறேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாமீன் மனு வந்து அடுத்து வந்து ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பீல் பண்ணி அதில் வந்து டேட் வாங்கி கண்டிப்பாக வந்து ஜாமீன் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.